இப்ப பாக்குற விவ சிரஞ்சீவி 2 இங்க பாருங்க, பாலை வந்துருச்சு. ஏறக்குறைய 2.5 வருஷம் ஆயிடுச்சு. முறையா பராமரிப்பு, வறட்சி பூமி, தண்ணியே கிடையாது. அந்த வேற நிறுவனத்துல வாங்கின தென்னங்கன்றுக்கும் நம்ம பசுமை பூமியில வாங்கின சிரஞ்சீவ் 2 கண்ணுக்கும் என்ன வித்தியாசத்தை ஐயா உணர்றீங்க?
பாலை வருது.
அதாவது சிரஞ்சீவ் 2 ஒரு வருடத்துக்கு முன்பாக போன்ற இன்னொரு நிறுவனத்துல வாங்குற கண்டை விடவும் இது பாலம் நன்றாக பசுமை பூமியில கிடைக்கிற கன்றுகள் வீரியம் என்று ஐயா கூறுறீங்க.
வாங்கணும். ரெண்டும் நல்ல வீரியமாவே இருக்குங்க. இதுல எந்த குறையும் இல்லைங்க. ஒரு வருஷம் ஆன கண்ணையே வந்து பார்த்துட்டு 2 வருஷம் ஆன வளர்ச்சின்னு வேற நர்சரிக்காரங்களே வந்து பார்த்துட்டு அவர்கிட்டயே சொல்லிட்டு போயிட்டாங்க.
சூப்பர்.
இது அதுக்கு முத வருஷம் சாம்பிளுக்கு 5 கன்று பொள்ளாச்சியில் வாங்கி வச்சேங்க. 5மே சரியில்லைங்க.
சிரஞ்சீவ் 2 தான் சிறந்தது. இனி விவசாயிகளை நீங்க எங்குமே தென்னங்கன்றுக்கு போய் அலையாதீர்கள். தரமான நிறுவனம் பேன் பசுமை பூமி விவசாயிகள் சொல்றாங்க. பிராண்டு கண்டுகளை வாங்கி நடவு செய்யுங்க என்றதை அவருடைய விவசாயினுடைய குரலாக இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு.